ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, kumbakonam த்திலிருந்து சித்ரா அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, தெய்வ திருமேனிகளுக்கு பின்னால் பிரபை வைப்பதன் காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அப்படியே பாருங்களேன், இந்த கேள்வி கேட்ட நேயர் வந்து kumbakonam பகுதியை சார்ந்தவர். இந்த kumbakonam த்திலிருந்து தான் இது போன்ற பிரபைகள் எல்லாம் தயாராகி எல்லா ஊர்களுக்குமே செல்கிறது. அவரே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது இந்த பிரபா அப்படின்னு சொன்னா வெளிச்சம் என்று பொருள். prabath அப்படின்னு சொல்லுவா. அதாவது விடியற்காலை பொழுதை, அந்த அதிகாலை பொழுதினை, அந்த வெளிச்சம் வரக்கூடிய பொழுதினை தான் prabath அப்படின்னு சொல்லுவா. அதைத்தானே நாம் சுப்பிரபாத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, suprabatham னு சொல்றோம். சுப்பிரபாதம்னா என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, சூன்னு சொன்னா நல்ல, இந்த வெளிச்சம், அதாவது இந்த விடியற் பொழுதானது ஒரு நல்ல பொழுதாக விடிய வேண்டும். ஒண்ணுமே இல்லை, சுப்பிரபாதம்ங்கிறதா நம்ம குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கோம். அந்த குட் மார்னிங் என்கின்ற அந்த ஆங்கில வார்த்தையானது எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அது suprabatham அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து தான் வந்தது. ஆக பிரபா அப்படின்னு சொன்னா வெளிச்சம் என்று பொருள். இறைவனினுடைய அந்த திருமேனிகளுக்கு பின்னால் இது போன்ற பிரபை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் iraivan ஒளி வெள்ளமாக நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற அந்த சூக்ஷ்மத்தை நமக்கு புரிய வைப்பதுதான். அதாவது சூரிய பிரபை, சந்திர பிரபைலாம் வாகனம் வச்சிருப்பா தெரியுமா? அந்த சூரிய பிரபைன்னு சொன்னா இது சூரியனுடைய ஒளி பொருந்தியது என்று பொருள். சந்திர பிரபை வாகனம்னு சொன்னா சந்திரனுடைய ஒளியை பெற்றிருக்கிறது என்று பொருள். இப்படி அந்த பிரபை என்பதையே திருவாட்சின்னு கூட சொல்லுவா தெரியுமா? பின்னாடி திருவாட்சி வச்சிருக்கா பாரும்பா. அந்த திருவாட்சி என்பது ஒரு அரைவட்டமாக இருக்கும், நடுவிலே யாழி அல்லது சிம்மம் போன்ற ஒரு உருவத்தினையும் பதித்திருப்பார்கள். இதற்கு என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து அலங்காரமான ஒரு பொருள் என்பதை விட இறைவனினுடைய பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம் தெரிகிறது என்பதுதான் இதற்கான பொருள். அதாவது அந்த நிறைய ஆலயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். மூலஸ்தானத்துக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ரவுண்டா ஒரு ஷேப்ல வச்சிருப்பா. அதிலும் பார்த்தோம்னா நான் அந்த கண்ணாடிகள் பார்த்தோம்னா நிறைய பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். நிறைய பாகங்களாக அந்த கண்ணாடியானது வெவ்வேறு பிரிவுகளாக இருக்கும். நடுவில் சின்னதாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைப்பா. அந்த அகல் விளக்கினுடைய ஒளி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படி சுத்தி படர்ந்திருக்கும் தெரியுமா? இறைவனுக்கு பின்னால் அது போன்ற ஒரு ஒளி வட்டம் என்பது இருக்கிறதுன்னு சொல்றா இல்லையா? அதை மெய்ப்படுத்துகின்ற விதமாகத்தான் இந்த பிரபை என்பதும் அமைக்கப்படுகிறது. இந்த பிரபையின் மூலமாக இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சமானது, அந்த ஒளி வெள்ளமானது நம்மீது எதிரொலிக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். எல்லா ஆலயங்களிலுமே, அதாவது சின்ன சின்ன பிள்ளையார் கோயில் மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா, இந்த சந்துக்குத்து பிள்ளையார்லாம் சொல்லுவா, அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளையார் கோயிலில் கூட இந்த பிரபைகளை வைத்திருப்பார்கள். இறைவனினுடைய திருமேனிக்கு பின்னால் இந்த பிரபைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று ஆகம சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இப்படி அந்த திருமேனிகளுக்கு பின்னால் தான் இருக்க வேண்டுமா, ஏன் சார் முன்னாடி இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி நாம் விதண்டாவாதம் பேசக்கூடாது. பின்புறத்திலிருந்துதான் அந்த வெளிச்சமானது நமக்கு வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஒளி வெள்ளம்னு சொல்றா இல்லையா, முழுமையான ஒரு ஒளி வெள்ளத்திலே இறைவனை தரிசிக்க வேண்டும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா அந்த உருவத்தின் மீதுதான் நம்முடைய முழுமையான கவனத்தை செலுத்துகிறோம். உருவம் என்பது நமக்கு வந்து ஒரு ஈர்ப்புக்காக வைத்திருக்கிறார்களே தவிர, அப்படியே மானசீகமாக கண்முன்னால் கற்பனை செய்து பார்க்கும் பொழுது, அப்படியே நான் உதாரணத்திற்கு ஒரு சுவாமியை சொல்றேன், யோசிச்சு பாருங்களேன். நீங்க வந்து thirumalai பாலாஜி அப்படின்னு நினைச்சு பாருங்களேன், venkatachalapathy ன்னு நீங்க நினைச்சீங்கன்னாலே அங்க நமக்கு எப்படி இருக்கும்? நடுவிலே இருப்பது ஒரு சிலைதான். ஆனால் அந்த சிலையினுடைய உருவத்தை விட அந்த பிரபைன்னு சொல்றா இல்லையா, அந்த பிரபையானது அப்படி அமைந்து அதிலிருந்து ஒரு மாலையை இப்படி கிராஸ் பண்ணி இப்படி போட்டிருப்பா தெரியுமா, மாலையை மேலே இப்படி வச்சு அதிலிருந்து இப்படி இறக்கி இப்படி இறக்கி இருப்பார்கள். இதுதானே நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. இறைவனினுடைய அந்த திருமேனியை விட அவருடைய நெற்றியிலே இருக்கக்கூடிய thirunamam உம் அதே போல அந்த பிரபையும் தான் நமக்கு நினைவிற்கு வருகிறது அல்லவா. இந்த பிரபை என்பதுதான் இறைவனுடைய சாநித்தியத்தை முழுமையாக வாங்கி நமக்கு வெளிப்படுத்துகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரபை என்று சொன்னாலே அது வெளிச்சம் என்று பொருள். நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம் என்கின்ற இருட்டினை நீக்கி நம்முடைய மனதினை அந்த வெளிச்சப்படுத்துவது, சுத்தப்படுத்துவது, நம்முடைய மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இருள் அனைத்தும் நீங்கி ஞான ஒளியானதை நம்முடைய மனதிற்குள் பாய்ச்சுகின்ற அந்த பணியைத்தான் இந்த பிரபைகள் செய்து கொண்டிருக்கின்றன. அதனாலதான் அதுக்கு முன்னாடி திரு அப்படிங்கிற ஒரு அடைமொழியை சேர்த்து திருவாட்சி அப்படின்னே சொல்லுவார். வெறும்னா வாட்சின்னு சொல்லாம அதை திருவாட்சி என்ற பெயரிலே தான் அழைப்பார்கள். இப்படி அந்த திருவாட்சியினுடைய தாத்பரியம் என்பது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் அனைத்தும் நீங்க வேண்டும். இறைவன் எப்பொழுதுமே ஒளி வெள்ளமாகத்தான் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இறைவனை என்றுமே நாம் அந்த ஜோதியினுடைய வடிவாகவே தரிசிக்க வேண்டும் என்பதுதான், வெளிச்சத்தை தரக்கூடியவன் இறைவன் என்பதை நிரூபிப்பதுதான் இந்த பிரபையினுடைய நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.